Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார், கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் புறக்கணியார். ஆமீன். எளியவர்களின் ஜெபத்துக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறவர் தான் நம்முடைய ஆண்டவர்கள். மனிதர்கள் வேணும்னா புறக்கணிக்கலாம். இவன் வந்து ஒன்றும் இல்லாதவன், இவங்க வந்து ஏழையானவங்க, திக்கற்றவங்க, இவங்களுக்கு ஒன்றுன்னா கேட்கறது கூட இவங்களுக்கு ஆள் இல்லை அப்படின்னு நினைத்து மனிதர்கள் உங்களை நிறைய காரியங்களில் புறக்கணிக்கலாம். ஆனால் ஆண்டவர் ஒரு நாளும் உங்களை புறக்கணிக்கவே மாட்டார். ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் நிறைய மனிதர்கள் உங்களை குறைவாக நடத்துகிறாங்களா, இவன் எளியவன் தானே, ஒன்றும் இல்லாதவன் தானேன்னு சொல்லி உங்களை உதாசீனப்படுத்துகிறாங்களா? அது எதை நினச்சுமே நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களை தான் ரொம்ப ரொம்ப நேசிக்கிறார். இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமை உள்ள தெய்வம் அவர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறாரு. உங்களை அவர் ஒரு நாளும் புறக்கணிக்கவே மாட்டார். நீங்கள் கூப்பிடும்போது உங்கள் ஜெபத்தை அவர் ரொம்ப கவனமாக கேட்குறார். அதனால் உங்களுக்கு எந்த ஹெல்ப் வேணும்னாலும் இல்லை எதுனாலுமே ஃபஸ்ட்டு அவர்கிட்ட சொல்லுங்கள். அவர் நிச்சயமாக உங்களுக்காக வருவார், பதில் செய்வார். ஆமென். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, எங்களுடைய ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து பதிலை தருகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய மேலான அந்த அன்பிற்காய் உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறோம் அப்பா. உங்களை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு அற்புதம் செய்து அவர்களை மகிழ பண்ணுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.